உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பழையாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரக சேர்க்கை, ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, numerology, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல, தசம கேந்திரம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல புத பகவான் ஆட்சி பெற்று, உங்கள் ராசியாதிபதி ஆட்சி பெற்று, அதனுடன் சூரியன் அதனுடன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் மிக மிக அனுகூலமான காலமாக இருக்க போகுது. அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பத்தாம் இடத்துல அந்த மூன்று கிரக சேர்க்கை. இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம், வேலை, அதே மாதிரி பட்டங்கள், பதவிகள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இந்த காலகட்டத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அப்போ இந்த பதினஞ்சு நாளில் தொழில் வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமான ஏதாவது தொழில்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கான அடித்தளங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் உடனே ஆஃபீஸ் ஆரம்பிக்கணும், அப்படியே பிஸ்னஸ் பண்ணலாம் அவசியம் கிடையாது. அதற்கான பேசிக் கிரவுண்ட் ஒர்க்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கான ஆரம்ப காலகட்டமாக இருக்குது. அதேமாதிரி ஒரு வேலை பார்க்குறீங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான இந்த பதினஞ்சு நாள் நீங்கள் உங்கள் டைமை எடுத்து நீங்கள் என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் செக் பண்ணி அதுக்கான வேலைகளை செய்யலாம். புதுசாக ஆரம்பிக்கிறா மட்டும் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. உங்கள் ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம் கடந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலை இழப்பு, இல்லை வேலையில் சும்மா உட்காந்துட்ருக்கீங்க, வேலை சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க, எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியாது, எப்போ கம்பெனி மூடுவாங்கன்னு தெரியாது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த பதினஞ்சு நாளை பயன்படுத்தி வேலைக்கு ட்ரை பண்ணலாம், வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணலாம். நிறைய கன்னிராசி என்பது என்னென்னா ஒரு அப்படியே ஒரு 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 செட்டில்டாக நம்ம இந்த கம்பெனியில் இருக்கோம், இதில் ஒரு நம்மளுக்கு நல்ல பேர் இருக்குது அப்படின்னு வாழ்ந்துட்டுருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எப்பவுமே பிரச்சனைகள் வரும். ஏன்னா நிறைய கன்னிராசி என்பது இது மாதிரி நினச்சி தான் பார்த்திங்கன்னா திடீர்னு வேலை மாற்றம் பண்ண முடியாத சூழ்நிலை மாட்டிக்கிறீங்க. இல்லை வேலையை விட்டு அனுப்பும் போது தான் ஐயோ நம்ம இத்தனை நாள் பண்ணாமல் போயிட்டுமேன்ற ஒரு எண்ணங்கள் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் வேலையில் சரியில்லை, உங்களுக்கு ஓரளவு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
வேலையில் நல்ல ஒரு ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக பண்ணணும், ஆஃபீஸில் நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், புதுசாக உங்கள் பேர் தெரிகிற மாதிரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பதினைந்து நாளை விட வாழ்க்கையில் நல்ல தருணங்கள் எதுவுமே கிடையாது. அதுக்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பது செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது என்னன்னா குடும்பத்தில் ஒற்றுமைகள் அதிகமாகக்கூடிய நேரம். அப்போ கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வச்சு பேசுங்க, பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய காலகட்டம். அப்போ யாரை வச்சு பார்த்தா நடக்கும்? ஏன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு நான் எல்லாத்துலேயும் பண்ணேன், அங்கே மேட்ரிமோனியில் பண்ணேன், இந்த நேரத்தில் அதெல்லாம் செஞ்சு கடைசியில் ஒன்று நடக்காமல் இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட சொல்லுங்கள், இது மாதிரி வந்து என் பையனுக்கு வந்து கன்னிராசி, என் பையனுக்கு வரேன்னு பார்க்குறோம், என் பொண்ணுக்கு வரேன்னு பார்க்குறோன்னு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ளே உங்களுடைய ஜாதகத்தை சர்க்குலேட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாளில் ஏதாவது ஒரு வரனுடைய வாய்ப்பு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் திருமண யோகம் நடக்கிறதுக்கான நேரமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வராத பணங்கள்லாம் வரக்கூடிய நேரம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் வெளியில் பணம் கொடுத்துட்டு மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருப்பீங்க, தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, ரிலேட்டிவ்ஸ் கொடுத்துருப்பீங்க. நிறைய கன்னிராசி என்பவர்கள் என்னென்னா, என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தேன், அவங்க திருப்பி கொடுக்கல, என்னை ஏமாத்துறாங்க, லேட் பண்ணுறாங்க. அது ஏமாத்துறது அது மாதிரிலாம் கிடையாது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது சண்டை செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் குடும்பத்தில் எந்த பணம் பரிவர்த்தனை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இப்போ பண்ணிட்டீங்க, பணம் வருமானு கேட்டால் இந்த பதினஞ்சு நாள் அவங்கள கேட்டிங்கன்னா பண வரவுகள் வரும். இல்லை நீங்கள் வெளியில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கீங்க, வெளியில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த பணம்லாம் ரிட்டர்ன் வரக்கூடிய நேரம். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்கள் இந்த பதினஞ்சு நாளில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பண வரவுகள் வரும். தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழிலில் இருக்கக்கூடியவர்கள்லாம் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அந்த தொழிலில் பணம் வரக்கூடிய நேரம். அப்போ பணம் எப்படி வரும் அப்படின்னா உங்களுடைய தெரிஞ்சவங்க மூலயமா பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள், இப்போ நீங்கள் உங்கள் அண்ணன் நல்லா இருக்கார், உங்கள் தம்பி நல்லா இருக்கார், நீங்கள் அவர்கிட்டலாம் பணம் கேட்டிருக்கீங்க, ஏற்கனவே கேட்டிருக்கீங்க, அவங்க கொடுக்கல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இல்லை நீங்கள் யாராவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் சேர்த்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா அவங்களாம் பணம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய ஒரு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்க போகுது. அதேமாதிரி பிஸ்னஸில் நீங்கள் வராத பணங்கள் இருக்குது அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வராத பணம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். ஏன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானம் சொல்லுவோம். அந்த தனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல புத பகவானோடு சேர்ந்துருக்கிறது ரொம்ப அருமையான ஒரு தருணம். அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா பண வரவுகள் உண்டு. நீங்கள் பேங்க் லோன் எதா சம்மந்தமான பணமும் இந்த பதினஞ்சு நாளில் வந்தே தீரும், அதில் டவுட்டே கிடையாது.
பண வரவுகளுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் பண்ணலாம். அதே மாதிரி அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பதினஞ்சு நாள் ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அலிகேஷனில் மாட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் இந்த பதினஞ்சு நாளில் தீர்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்களும் அனுகூலமாக இருக்குது. அப்போ அரசாங்கத்தில் ஒரு டெண்டர் எடுத்து செய்யக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த பதினஞ்சு நாள் ஒரு அற்புதமான காலகட்டம். இதில் ஒரு போஸ்ட்டு கிடைக்கும், இதில் ஒரு டெண்டர் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். இல்லை அரசியல்வாதிகளோட தொடர்பு, அரசாங்கத்துடைய தொடர்புலாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பது இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு வெளிநா வெளியூர் சம்பந்தமான அனுகூலங்கள் இருக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகலாம். வெளிநாடு சம்மந்தமான பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். அதேமாதிரி வெளிநாடு சம்மந்தமான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணவங்க நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஸ்கூலில் இருக்கீங்க, ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு இடம் மாற்றம் இருக்குது, வேலை மாற்றம் இருக்குது. ஒரு ஸ்கூலில் இருக்கீங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கீங்க, நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைச்சே தீரும். அதுக்கான அனுகூலமான நேரமாக இருக்குது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, அதை விற்க முடியல, அதை விற்க மு முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், இடம் வாங்கிட்டேன், இப்போ கடன் ஆகிடுச்சு, அதை விற்க முடியலன்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக நிறைய பரவ உண்டு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக கன்னிராசி என்பது செய்யலாம். அதே மாதிரி இடம் வாங்கணுன்னாலும் இடம் வாங்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரம், வீடு வாங்கிறதுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரகம் ஏழாம் பார்வையை நாலாம் வீட்டை பார்க்கும். அப்போ இடம், வீடு, மனை, காரு, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த பதினஞ்சு நாள் அனுகூலமாக இருக்குது. ஒரு பைக் வாங்கினா கூட இந்த பதினஞ்சு நாளில் வாங்குங்க, ஒரு கார் வாங்கினாலும் இந்த பதினஞ்சு நாளில் டிசைட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த பதினஞ்சு நாளில் ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது. நிறைய கன்னிராசி எனக்கு என்ன கொஞ்சம் இந்த ஒரு வருஷம் அதிகமாக லோன் ஆகிடுச்சு சார், வேலை இல்லாமல் போயிடுச்சு சார், பிஸ்னஸ் எல்லாம் புலம்ப தான் செய்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் இந்த பதினஞ்சு நாள் நீங்கள் வீடு வாங்கணும், உங்களால் வாங்க முடியும்னு நினச்சிங்கன்னா ஒரு தாட்டை கொடுங்க, பேங்க் லோன் அப்ளை பண்ணுங்கள், அதெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஏற்கனவே கிடைக்காதவங்களுக்குலாம் இந்த பதினஞ்சு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா பேங்க் லோன் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதுக்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பது கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் வெளிநாட்டில் ரொம்ப வருஷமாக இருக்கேன் சார், முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் சரியில்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் என்னெல்லாம் யோசித்து செய்யுங்க, அதெல்லாம் செய்யக்கூடிய நேரம். அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாளில் கிடைக்கக்கூடிய நேரம். ட்ரை மட்டும் பண்ணணும், அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளணும், அதுதான் விஷயம். ஏன்னா பத்தாம் இடம் பொழுது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், அந்த வேலையை செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். நிறைய கன்னிராசி என்பது என்ன ஆகிட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் இருங்க, வேலை செய்கிறவங்களா இருங்க, க இதுவாக இருங்க, தொழில் பண்ணுறவங்களா இருங்க, கல்யாணத்துக்கு இருக்கலாம், குழந்தை எல்லாருமே என்ன ஆகிட்டுனா அப்படியே உங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டீங்க. நெகட்டிவான விஷயங்கள் மனசுக்குள்ளே போட்டிங்க. நம்மளால் முடியாது, நம்மளுக்கு நடக்காது, நம்ம எங்கே போனாலும் தடை தான் ஆகும், நம்ம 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 ராசியே வந்து உருப்படாத ராசி, நம்மளால் எதையுமே செய்ய முடியாதுன்னு ஒரு மாதிரி நெகட்டிவ் ஆகிட்டீங்க. அந்த நெகட்டிவ்லேருந்து முதல்ல வெளியில் வாங்க. அந்த வெளியில் வந்து இந்த பதினஞ்சு நாள் நீங்கள் எது முயற்சி பண்ணாலும், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நிறைய கன்னிராசி என்பதுக்கு கடன் தான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ கடன் பிரச்சனையாக இருக்குன்னா நீங்கள் கடன் கடன் சொல்லிகிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஒன்றுமே நடக்காது. அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். டிசைட் பண்ணினா கண்டிப்பாக அது முயற்சி திருவினையாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பதினஞ்சு நாள் இருக்க போது அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. கன்னிராசி என்பவர்கள் நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் யோக தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ராகு தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சில சில பிரச்சனைகள் வந்து தான் தெரியும். உங்களுடைய சுய ஜாதகத்தை எல்லோரும் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் முயற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூறு முறை ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நம்ம வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்க கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம், ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.